السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்தில் மூன்று மௌலிதுகளை ஓதிவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதி அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுவான், அல்லாஹ் நூறு சமாவாதி வல்லார். அல்லாஹ் என்பவன் இந்த வானத்திற்கும் பூமிக்கும் ஒளியாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் என்பவன் ஒரு நூர். அந்த நூர் உலகத்தில் பிரகாசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பொழுது, தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுத்தப்பட்ட பொழுது, தன்னுடைய நூறிலிருந்து நூரே முஹம்மதியா என்கிற ஒரு ஒளியை படைக்கிறார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அனமின் நூறில்லா வகுல்லு ஷைஇன் மின் நூர். நான் அல்லாஹ்வின் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டேன், என் ஒளியிலிருந்து தான் உலகத்தில் உள்ள எல்லாவற்றும் படைக்கப்பட்டது என்று என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்த விரும்பிய பொழுது தன் ஒளியிலிருந்து முகம்மது நூரே முகம்மதியா என்கிற ஒளியை படைத்து அந்த ஒளியிலிருந்து தான் உலகத்தில் எதுவாக இருந்தாலும் எல்லாம் படைக்கப்பட்டது. சூரியனாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் வானங்களாக இருந்தாலும் பூமிகளாக இருந்தாலும் ஏன் எல்லா கோள்கள் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லாவற்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளியிலிருந்து தான் படைக்கப்பட்டது என்பதை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார்கள், மதா வஜபத் லக்கன் நுபுவா, உங்களுக்கு நபித்துவம் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதம் பைனல் வத்தீன் பல்மா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணும் தண்ணீராக இருக்கிற பொழுதே நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு ரூஹுக்கும் வெறும் பிண்டமாக இருக்கிற பொழுதே நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் எல்லாம் சிறு பிள்ளைகளில் மக்தபில் படித்திருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது நபித்துவம் கொடுக்கப்பட்டதை நாம் படித்திருப்போம். ஆனால் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணுக்கும் தண்ணீருக்கும் மத்தியில் இருக்கிற பொழுதே நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு ரூஹ் ஊதுவதற்கு முன்பாக நான் நபியாக படைக்கப்பட்டேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள், அவ்வலு நபியின மினல் ஹல்க், படைப்பினங்களில் நபிமார்களில் முதல் மனிதன் நான் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், நான் அனுப்பப்பட்டது என்னவோ இறுதியாக அனுப்பப்பட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த உலகம் தோன்றுவதற்கு காரண கர்த்தாவாக அஸ்திவாரமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதானே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா உயிரினங்களையும் படைத்த பிறகு நபிமார்களை அல்லாஹ் ஆலமுல் அர்வாஹிலே ஒன்று சேர்த்து விட்டு அவனிடத்தில் பேசிய ஒரு உரையாடலை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இது அகதல்லாஹ் மீசாக்க நபியின என்கிற வசனத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்லுவான், எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டி அல்லாஹ் சொன்னான், முகம்மது என்கிற ஒரு நபியை பிற்காலத்தில் நான் அனுப்புவேன், அப்படி நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் லத்துமினுன்ன பிஹி வல தன்சுருன்னஹு, நீங்கள் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு, இந்த உடன்படிக்கைக்கு நீங்கள் உடன்பட்டீர்களா, இந்த உடன்படிக்கை ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்ட பொழுது எல்லா நபிமார்களும் சொன்னார்கள், காலு அக்ரர்னா, இந்த உடன்படிக்கையை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டோம், அவர்கள் வந்தால் நாங்கள் ஈமான் கொள்வோம், அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்லி உடன்படிக்கை எடுத்தார்கள் என்கிற செய்தியையும் அல்லாஹ் குர்ஆனில் சுட்டிக்காட்டுகிறான் என்று சொன்னால், நபி முதல் முதலாக படைக்கப்படவில்லை என்று சொன்னால், எல்லா நபிமார்களுக்கும் முதல் நபியாக பெருமானார் அனுப்பப்படவில்லை என்று சொன்னால், எப்படி ஆலமுல் அர்வாகிலே எல்லா நபிமார்களையும் ஒன்று கூட்டி அல்லாஹ் உடன்படிக்கை எடுத்திருக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அருமையான மக்களே, உலகத்தில் முதல் படைப்பு, படைப்பினங்களில் முதல் படைப்பு அது முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது மட்டுமல்ல, மனித படைப்பில் முதல் படைப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்பதை நமக்கு வல்லுநர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக மக்காவில் ஆமினா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேர்களுக்கும் பிள்ளையாக பிறந்தார்கள் என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அப்படித்தான் உலக நியதி சொல்லிக் கொண்டிருக்கிறது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் மேலாக முகம்மது என்கிற அந்த நூறை ஜோதியை படைத்து விட்டுத்தான் அதற்கு பிறகுதான் வானம் பூமி எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழியே நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், நம்முடைய நபிதான் ஆதி நபி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இன்றைக்கு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், மீலாது விழாவா, அது என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தின விழா, அது மார்க்கத்தில் இருக்கிறதா, நபி கொண்டாடினார்களா, சஹாபாக்கள் கொண்டாடினார்களா என்று சொல்லி கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். ஏன், நாம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் பிறந்த அந்த தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்த தினத்தை எல்லா நபிமார்களுக்கும் முன்னால் அல்லாஹ் கொண்டாடுகிறார். நான் இப்படி நபியை படைத்திருக்கிறேன், அந்த நபியை பிற்காலத்தில் நபியாக அனுப்புவேன், அப்படி அனுப்பப்பட்டால் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களின் சிறப்பம்சங்களை அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மக்காவில் பிறப்பதற்கு முன்பாகவே அவர்கள் படைக்கப்பட்ட அந்த நாளை குறித்து அல்லாஹ் நபிமாரிடத்தில் பேசுகிறான் என்று சொன்னால், முதல் மீலாது விழா நாம் எடுக்கவில்லை, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மீது அல்லாஹ் முதல் முதலாக எடுத்தார் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களே, மீலாத் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்த தினத்தில் அவர்களை பற்றி நாம் அவர் வாழ்க்கை சரித்திரங்களை பேசுகிறோம், அதை நாம் நினைத்து மகிழ்ச்சி இருக்கிறோம். அப்படி மகிழ்ச்சி இருப்பதால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதை நமக்கு வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. தப்பத் யதா அபீலஹப் என்கிற அந்த சூறாவிலே அபூலஹப்பை குறித்து அல்லாஹ் சபித்து ஒரு வசனத்தை இறக்கிறார். அந்த அபூலஹப் யார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை உடன் பிறந்த சகோதரர். அவர் ஆரம்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று அவருக்கு தெரியாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாவிற்கு குழந்தையாக பிறந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் கிடைத்தவுடன் அவர்கள் அடிமை பெண்ணாக இருக்கக்கூடிய சுவைபா என்கிற பெண் ஓடோடி சென்று, எஜமானரே, உங்கள் சகோதரர் அப்துல்லாவிற்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தைக்கு முகமது என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொன்னவுடன் மகிழ்ச்சியில் சுவைபா, இப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறாய், உன்னை உரிமை விடுகிறேன் என்று சொல்லி தன் கனிமா விரலால், ஆள்காட்டு விரலால் அவர் சமைக்கிற செய்தி உரிமை விட்டார். அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்தில் அபூலஹப் மரணித்த பிறகு அவரை கனவில் காணுகிறார்கள். அப்படி காணுகிற பொழுது கேட்டார்கள், அபூலஹபே, உனக்கு அல்லாஹ் ஏதாவது நல்லது செய்திருக்கிறானா? நீ உலகத்தில் செய்த பாவத்திற்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்திருக்கிறானா என்று கேட்ட பொழுது அவன் கனவில் சொன்னான், நான் உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹ்வும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட முகமதும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே எனக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்து விட்டான். அப்படி கொடுத்தாலும் கூட என்னுடைய அடிமை பெண் சுவைபா என்கிற பெண் என் சகோதரனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்கிற தகவல் சொன்னவுடன் நான் மகிழ்ச்சியின் காரணமாக நான் சுவைபா என்கிற பெண்ணை உரிமை விட்டேன் அல்லவா, அதற்காக நரகத்தில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை என் ஆள்காட்டி விரலில் ஒரு மதுரமான நீர் வருகிறது, அந்த நீரை மட்டும் நான் குடித்துக் கொள்கிறேன், இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று சொல்லி கனவில் சொன்னான் என்கிற செய்தியை அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நபிக்கு எதிராக வாழ்ந்த, நபியை கொலை செய்வதற்கு திட்டமிட்ட, இன்னும் சொல்ல போனால் பெருமானாருடைய சங்கடத்திற்கு முழுக்க முழுக்க ஆளாகிய அந்த அபூலஹப் நபியின் பிறந்த தினத்தை நினைத்து சந்தோஷத்தால் உருமி விட்டதன் காரணமாக நரகம் என்றிருந்தாலும் கூட நரகத்தில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை தன் விரலில் மதுரமான நீர் கிடைக்கிறது என்று சொன்னால், நபியை நேசிக்கக்கூடிய நாம், நபியை பாசம் வைத்திருக்கிற நாம், நபியின் மீது மீலாது விழா எடுக்கிறோம் என்று சொன்னால், மௌலித் ஷரீஃப் நாம் ஓதுகிறோம் என்று சொன்னால், நபியை முழுமையான முறையில் பின்பற்ற வேண்டும் என்கிற ஆசையிலே நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், நம்மை அல்லாஹ் நரகத்திலா தள்ளிவிடப் போகிறான்? ஒருவேளை தள்ளிவிட்டு விட்டாலும் கூட எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் வரைக்கும் நாம் நிரந்தரமாக நரகத்தில் இருக்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பிரத்யேகமான துஆவை கொடுத்தான். எல்லா நபிமார் உலகத்திலேயே அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் நான் மட்டும் அந்த துஆவை பயன்படுத்தவில்லை. நாளை மறுமையிலே ஷஃபாஅத் உதுமா என்று சொல்லக்கூடிய அந்த துஆவை வைத்து யாரெல்லாம் என்னை ஈமான் கொண்டார்களோ அத்தனை பேர்கள் நரகத்திலிருந்து வெளியெடுத்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அப்படிப்பட்ட நபியை நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் பிறந்த தினத்தில் மகிழ்ச்சி உற வேண்டும். அவர்களை பற்றி நாம் நிறைய பேச வேண்டும். அவர்கள் வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும் என்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும், முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியை நேசிக்கக்கூடிய உண்மையான ஆஷிக்கீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.